கடவுள் நம்பிக்கை இல்லாத திமுக கட்சி இன்று ஆட்சியில் இருக்கிறது. திமுக அரசாங்கம் சார்பில் முருகனுக்கு மாநாடு நடத்தப்பட்டது. ஆனால் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் முருகனுக்கு மாநாடு நடத்தினால் திமுக கூட்டணி கட்சிகள் மூலம் முருகன் மாநாடுக்கு எதிராக செயல்பட தொடங்கி இருக்கிறது. இறை நம்பிக்கை இல்லாத திருமாவளவன் மாநாடுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறார். அதில் சிறப்பு அழைப்பாளராக இயக்குனர் திரு அமீர் கலந்து கொண்டார். முருகன் மாநாடு பற்றி ஏன் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் திமுக எல்லாம் பதற்றம் அடைகிறது? அரசியலுக்குதான் செய்கிறார்கள் என்றால் அதை கடந்து போவது தானே சரியான செயலாக இருக்கும். அதை விடுத்து இப்படி எதிராக செயல்படுவது ஏன் இந்த கட்சிகள்? இன்று பாஜகவிற்கு எதிராக பேசும் திருமாவளவன் ஒரு காலத்தில் பாஜக உள்ள கூட்டணியோடு கைகோர்த்துதான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். மக்களின் மறதியை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இன்று பேசுவது அபத்தமானது.